Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஷூட்டிங்கில் ரஜினி சாரோடைய போர்ஷன்ஸ் நிறைவடைஞ்சிருச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாரத்தோட முடிக்கிறதாக நெல்சன் வந்து திட்டமிட்டிருக்காரு. ஒரு சில பேட்ச் ஒர்க் சீன்ஸ் இருக்குது. அதே போல் ஷாருக்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் இந்த படத்துக்கு வந்து ஒரு நாள் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்கிறதாவும் அவருடைய காட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாரம் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து இருக்குங்க. ஸோ ஷாருக்கான் இந்த படத்தில் உள்ளே வரும்போது ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேல் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா பாலிவுட்டில் அமையும். கண்டிப்பாக ஒரு பெரிய நம்பர் ஆஃப் தேட்டர்ஸ் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே போல் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னா, ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒரு கேரக்டர்னு வரும், அதாவது சுனில் அவர்கள் நடிச்சிருப்பார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஒரு ஆக்டராக வருவார். படத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு ஆக்டிங் பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் எடுப்பாங்க. அவர் வந்து அந்த படத்தில் பிளாஸ்ட் மோகன் அப்படின்ற மாதிரி ஒரு தமன்னா ஒன் சைடாக லவ் பண்ணுவார், அதெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அந்த கேரக்டர் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் பார்ட்டில் வருது, ஆனால் அப்டேட் ஆகி வருது. இதில் வந்து அவர் வந்து ஒரு பொலிட்டிஷியனாக வராராம். இது வந்து நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை வந்து மையப்படுத்தி அந்த கேரக்டர் வந்து உருவாக்குனாங்க அப்படின்ற மாதிரி ஜெயிலர் ஃபஸ்ட்டு பார்ட் ரிலீஸ் ஆகும் போதே ஒரு அரசல் புரசலாக ஒரு நியூஸ் பரவ இருந்தது. இப்போ அவரை பொலிட்டிஷியனாக இந்த படத்தில் மீண்டும் அப்டேட் பண்ணி இந்த படத்தில் அவர் அந்த கேரக்டர் உள்ளே கொண்டு வராங்கன்னா, அப்போ முதல் பாகத்தில் அது சொன்னது வந்து அந்த கேரக்டரை அந்த நடிகரை மையமாக வச்சு தான் எடுத்திருக்காங்க அப்படின்றது இப்போ உறுதிப்படுத்துகிறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு ட்விஸ்ட்டு. இப்போ என்னன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இந்த படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மட்டும்தான் சோலோவாக தயாரிக்கிறதா இருந்தது. இப்போ திடீர்னு சன் பிக்சர்ஸும் உள்ளே வராங்க. Sun Pictures plus Red Giant Movies ரெண்டு பேரும் சேர்ந்து கொலாபரேட் பண்ணி இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஒரு பெரிய லார்ஜ் நம்பர் ஆஃப் பட்ஜெட் செலவில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எடுக்க போகிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னதான் செவன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து அசால்ட்டாக அந்த படத்துக்கு பட்ஜெட் போயிடும். ஏன்னா தலைவருக்கு டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸு, கமலஹாசன் ஒரு நூறு கோடி, அது இல்லாமல் நெல்சன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அசால்ட்டாக அறுபது கோடிக்கு மேலே வாங்குறாரு. அது இல்லாமல் அனிருத் மற்ற மற்ற ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே வரும்போது இவங்களுக்கே தாராளமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நானூற்றி ஐம்பது கோடி அசால்ட்டாக போயிடும். அப்போ மீதி இருக்கக்கூடிய ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி தான் இந்த படத்துக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. அப்போ ஈஸியாக இந்த படத்துக்கு ஒரு எழுநூறு கோடிக்கு மேலே இந்த படத்துக்கு வந்து பட்ஜெட்டு ஒதுக்கி ஆகணும் அப்படின்றத நான் ஏற்கனவே சொன்னேன். அது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மட்டும் தனியாக பண்ண முடியாது. இப்போ சன் பிக்சர்ஸும் உள்ளே கொலாபரேட் பண்ணி ஒரு பெரிய பட்ஜெட் மூவி நம்ம தமிழ் சினிமாவில் பார்க்காத லெவலில் பெருசாக பண்ண போகிறதாக நியூஸ் இப்போ வந்து எனக்கு. இது வந்து உண்மையானு தெரியல, இது யாரும் இன்னும் உறுதிப்படுத்தலை. நாள் போக போக தான் வரும். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வரும்போது அதுக்கான கிளியராக நமக்கு வந்து ஒரு அப்டேட் கிடச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ்.